Hi friends, நேற்று நடந்த அந்த துயரமான சம்பவத்துக்கு யார் காரணம், இதுக்கு யார் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது முழுக்க முழுக்க நேற்று நடந்த சம்பவத்தில் திட்டமிட்ட சதி வேலைகள் நிறைய நடந்திருக்கு. இதை எதிர்பார்த்தே காத்துக்கிட்டு இருந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வசமாக vijay அவர்களை சிக்க வைக்கணும், vijay கட்சிக்காரங்களை இதில் மாட்ட வைக்கணும், இதுக்கப்புறம் vijay அரசியலே பண்ணக்கூடாது அப்படி சொல்லி திட்டமிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு சதி நடந்திருக்கு. அதை ஒவ்வொரு விஷயமா இப்போ ஒவ்வொருத்தராக வெளியே வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள், பொதுமக்களே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இந்த நேரத்தில் தளபதி vijay அவர்களுக்கு சப்போர்ட்டாக நான் பேசணும், பேசணும்னா தான் தவறாக இருக்கும். இவ்வளோ நாளாக நான் தளபதி vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது பெரிய விஷயமே கிடையாது. இப்போ நான் அவர் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக அந்த சதி வேலைகளை வெளியே கொண்டு வரணும், இதை எல்லாரையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் உண்மையிலே தளபதி vijay அவர்களுக்கு இந்த நேரத்தில் சப்போர்ட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக முதல்ல நான் அவருக்கு சப்போர்ட்டான்னு கேட்டிங்கன்னா, எல்லாரையும் மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியாக ஒரு தலைவராக இருந்தால் நான் இதெல்லாம் பெருசளவு நினைக்க மாட்டேன். ஆனால் அந்த மனுஷன் இன்னுமே பார்த்தீங்கன்னா சுகபோகமாக அந்த சினிமாவில் உட்காந்து அரசாட்சி செய்ய முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உச்சபட்ச நடிகராக இருக்காரு. இரநூறு கோடி ரூபா முந்நூறு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர். அவருக்கு முன்னாடி உள்ள தலைமுறை உள்ளவங்களும் இன்னும் ஹீரோவை நடிச்சு அவ்வளோக்குள்ள கல்லா கட்டிட்டு இருக்கும்போது அவர் அந்த இடத்துல இருந்து இல்லை, இதுக்கப்புறம் இருபது வருஷம் நான் அந்த அரசியல் பண்ண போறேன், இந்த மக்களுக்காக ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு என்னை தூக்கி வச்சு அழகு பார்த்த மக்களுக்காக நான் திருப்பி ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவ்வளோக்குள்ள பக்காவா இந்த திமுக ஆளுங்கட்சியாக மேல பாஜக இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து ஒரு கட்சோட வந்தார்ல. ஸோ அப்படி வந்த ஒரு மனுஷனை இவர் இக்கட்டான சூழலை அவர் வீழ்த்தணும்னு இங்கே காத்திருந்த கழுகுகளை அவர் வீழ்த்த நினைக்கும் போது அவர் கூட மக்களா, ஏன்னா இதை நான் வந்து சொல்லி தான் உங்களுக்கு தெரியும் கிடையாது, நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. இப்போ நடக்கக்கூடியது எல்லாமே ஒரு திரைப்படம் மாதிரி நம்மளுக்கு தோணுது. நிஜத்துல லைவ்ல ஒரு அரசியல் திரைப்படமா கண் முன்னாடி காட்டுறாங்க. அதை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். நம்மளால கண் முன்னாடி நடக்கும்போது நம்ம அந்த இடத்துல இருக்கோம். நாம வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பாதிக்கப்படக்கூடிய, அதாவது அந்த மக்களுக்காக கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து அந்த மனுஷனுக்கு ஆதரவா இருக்கணும். உண்மையா இல்லையா? நல்லா பாருங்க, karurல பாதிக்கப்பட்ட மக்கள் யாருமே தான் பிள்ளையை இழந்தவங்க, தன் அக்காவை இழந்தவங்கன்னு ஸோ இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா vijay அவர்களை குறை சொல்லல, ஒரு வார்த்தை கூட விஜய்ங்கிற மனுஷனை குறை சொல்லல. எல்லாருமே காவல்துறை சரியா பாதுகாப்பு கொடுக்கல, அந்த இடத்த கொடுத்தது தப்பு, செந்தில் பாலாஜி இதுக்கு பதிவு சொல்ல வேண்டாம். அதாவது ஒரு பதிமூணு வயசு பையனை இழந்த தாய் சொல்றாங்க. அப்போ பாத்துக்கிடுங்க, என் அந்த மனுஷன் மேல என்ன தப்பு இருக்கு? இந்த மக்களுக்காக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தது மட்டும்தான் அந்த மனுஷன் பண்ண தப்பு. நீங்க நல்லா பாருங்க, நேற்று நடந்த சம்பவத்துல சில நிமிடங்களே பாத்தீங்கன்னா அப்படி ஸ்ப்ரெட் ஆகுது விஷயங்கள். உடனடியாக ஸ்பாட்ல போய் நிக்காரு செந்தில் பாலாஜி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போயிட்டு அங்க போயிட்டு பாத்தீங்களா அப்படி கதறி கதறி அழுகுறாரு. அதை யார் உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான்னு தெரியல. ஏன்னா மக்களை பாக்குறதுக்கு மக்கள் நடந்த அந்த விஷயங்களை தான் வீடியோ எடுப்பாங்க. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுகுறதை வீடியோ எடுத்துட்டு இருக்காரு ஒருத்தர், அதை வந்து பரப்புறாங்க.
அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நைட்டோ நைட்டாக வராரு. சார், நான் ஒன்று ஒன்று சிம்பிளாக மட்டும் கேட்குறேன். அதாவது பொதுமக்களாக இருந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு உங்களுடைய ஆட்சியில் இறந்தாங்கல்ல, அங்கே இவ்வளோக்குள்ள வீரியத்தை நீங்கள் காட்டினீங்களா? இப்படி போய் அழுதீங்களா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போய் அழுதாரா? இப்படி மற்றவங்கள இப்படி உடனே ஸ்பாட்டுக்கு போய் இப்படி தீவிரமாக இன்னும் நடந்துச்சா? நடக்கலை. ஆனால் இங்கே நடக்குது. ஏன் நடக்குது? அதுதான் அதுதான் அரசியல். இதான் இப்போ அரசியல் அப்படிங்கிறத நம்மளுடைய கண் முன்னாடியே காட்டுறாங்க. ஓகேவா? சரி, அது போகட்டும். நான் பொதுமக்கள் வந்து ஒரு மூணு கேள்வி இப்போ அந்த ஸ்பாட் இருந்தவங்க சொல்கிறாங்க. அதாவது முதல்ல அந்த இடத்த தேர்வு பண்ணி அதை கொடுத்தது மிகப்பெரிய தவறு. நீங்கள் தளபதி vijay அவர்கள் கொடுக்கப்பட்ட இடங்கள் எல்லாமே நீங்கள் பாருங்க, எல்லாமே பக்காவாக ஒரு நீளமான தெருவாக இருக்கும், அகலம் இருக்காது, இரண்டு வழி தான் இருக்கும். ஒரு நாலு வழியில போகக்கூடிய அளவில் இருக்கிற ஒரு இடத்த கொடுக்கவே மாட்டாங்க. முக்கியம் அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா எந்த பக்கம் வேணால் மக்கள் போயிட முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த மாதிரி இடங்களை கொடுத்து திக்குமுக்காட வைக்கிறது. அதுக்கப்புறம் அந்த ஸ்பாட் இருந்த ஒருத்தர் சொல்றாரு, தளபதி vijay பிரச்சார வாகனம் இருந்துச்சுல, அது பக்கத்துலேயே ஒரு குழி இருந்துச்சு அப்படின்னு. அந்த குழியில சரிஞ்சு வந்து நிறைய பேர் இறந்தாங்கன்னு அந்த ஸ்பாட் இருந்தவர் இவரு தான். ஸோ அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு இடத்த தேர்வு பண்ணி கொடுத்துருக்கீங்க? சரிப்பா, இது இருக்கட்டும்பா. யார் கரண்டை கட் பண்ணுது? எவன் கட் பண்ணான்? இங்க ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் இப்படி கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துல கரண்டை கட் பண்ணிட்டீங்களே, இதுல நியாயமா? அந்த கரண்டை கட் பண்ணதுல தாங்க பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஒரு இருட்டுக்குள்ளே இப்படி நெருக்கமா நிற்கும் போது கரண்டை கட் பண்ணிட்டாங்கன்னா தடுமாற்றம் வரும், மேலே கீழே சாய்வான், ஒருத்தர் சரிஞ்சு விழுந்தா பொல பொலன்னு சரிஞ்சு விடுவான். அப்படிதான் ஆயிருக்கு. அப்போ கரண்டை கட் பண்ணி விடுறீங்க. எல்லாத்தையும் வரிசையாக நோட் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் எல்லாத்தையும் வெட்டு வெளிச்சம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் உள்ள வருது. எல்லாரும் சொல்றாங்க, முதல்ல ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்துச்சுங்க, அந்த ஆம்புலன்ஸ்குள்ள யாருமே கிடையாது. அந்த ஆம்புலன்ஸ் போகும்போது தான் வழி விடுங்க வழி விடுங்க தள்ளி விட்டாங்க. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா இப்படி சளி நிறைய பேர் சரிய ஆரம்பிச்சாங்க. கூட்ட நெரிசலில் பயங்கரமா ஒரு இதாக ஆச்சு அப்படின்ட்டு. அப்போ அந்த ஆம்புலன்ஸை அங்கே வர வச்சது யார்? அது இல்லாம மூணாவதா அந்த கூட்டத்துக்குள்ள வேற ஆட்கள் ஊடுருவிட்டாங்கிறதுக்கு ஒரு சாஞ்சு செருப்பை தூக்கி தளபதி vijay மேல ஒருத்தன் எறிகிறான். தளபதி vijay பேசிட்டு இருக்காரு, பின்னாடி செருப்பு. இதெல்லாம் நாம அப்போ பார்க்கல, இப்பதான் பார்க்குறோம். இதோட வீடியோக்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. காவலர் தடுக்கிறாங்க. அப்போ தளபதி vijay அவர்கள் பார்க்க வரும்னு நினைக்கிறவன், அவருடைய ஸ்பீச்சை கேட்கணும்னு நினைக்கிறவன் யாராவது செருப்பு தூக்கி எறிவானா? அப்போ திட்டமிட்டே அந்த கூட்டத்துக்குள்ள நிறைய பேரை இறக்கி விட்டு ஒரு கூட்ட நெரிசலுக்குள்ள நீ உன்னால் முடிஞ்ச நாலு பேர் மிதி, கூட்டத்தை தரிச்சு விடு அப்படின்னு பிளான் பண்ணி பக்காவா ஸ்கெட்ச் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உயிர் சேதம் நடந்திருக்கு. இல்லைன்னா இவ்வளோக்குள்ள உயிர் சேதம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏங்க இதுக்கு முன்னாடி திருச்சிலையும் கூட்டம் அதிகமான கூட்டம் தான் எல்லாரும். அப்போ karurல மட்டும் நடக்குன்னா சரி, நான் ஒண்ணே கேட்குறேன்ப்பா, அவ்வளோக்குள்ள கூட்டம் வருதுன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை? உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில்? மக்களுக்காக தானே எல்லாமே, அரசாங்கத்துலேருந்து எல்லாமே மக்களுக்கு தானே. ஸோ அப்படி இந்த உளவுத்துறை தளபதி vijay அவர்களை பார்க்கக்கூடிய கூட்டம் விடுமுறை நாட்கள், அப்போ எவ்வளோ கூட்டம் கூடும் எல்லாமே தெரியும்ல. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து அந்த இடத்த குடிக்கீங்க, குளிரான ஒரு இடத்த குடிக்கீங்க? ஸோ இப்படி வேணுமுன்னே திட்டமிட்டே தளபதி vijay உடைய எழுச்சி மிகப்பெரிய மக்கள் சக்தியை முறியடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமா வெளியே வர வெளியே வர அதை பார்க்க பார்க்க நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சாட்சி விட்டான்ல. அதாவது எல்லாரும் எதிர்த்து சிங்கம் மாதிரி இருந்த ஒரு மனுஷனை இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா விஜயவுடைய மனநிலையை யாருமே யோசிக்கல. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புத்திசாலித்தனமா பாத்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டாரு, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு க-, இது கூட தெரிவிக்கல, வருத்தம் தெரிவிக்கல, நான் மக்களை பார்க்க வரல. ஏ எப்படியா வர முடியும், எந்த அறிவு இதுல நீ பேசுற? நான் கேட்கிறேன். அவரால் தான் அந்த சம்பவம் நடைபெற்றுச்சுன்னா அவருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகள் ஓடிட்டே இருக்கும் மண்டையில. இப்படி என்ன ஆகிப்போச்சு, இப்படி ஆகிப்போச்சு, நம்ம போய் இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி அந்த இருந்து மீண்டு வர்றதுக்கே அவர் டைம் எடுக்கும். அதனால தான் அவர் கொஞ்சம் லேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருத்தம் தெரிவிச்சு பதிவு போட்டிருந்தார். அதுக்குள்ள அவளே கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அவர் பார்த்தீங்களா அங்கதான் போக முடியல, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. என்னடா இது, அவருமே ஒரு மனுஷன் தானே? இல்லை நான் கேட்கிறேன், அவருக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு பிறவியா, அவருக்கும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மனுஷன் தான். அவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த, ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா தானே பார்க்க வந்த ஒரு மக்கள் கூட்டத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடைபெறணும், அசம்பாவிதம் நடைபெறணும் அப்படின்னு யாராவது விரும்புவாங்களா? ஸோ அப்படி தளபதி vijay அவர்கள் விரும்புவாரா? அந்த மக்களுக்கு தானே ஒரு அரசியல் ஏற்படுத்தி இருந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட போது அங்க நடக்கிறத பார்த்துட்டு அவரால் கண்ட்ரோல் மீறி போகுதுன்னு தெரிஞ்ச உடனே தான் சீக்கிரம் சீக்கிரம் பேசிட்டு கிளம்புனாரு. நீங்க பார்த்துருப்பீங்க, இங்க அவன் அவன் தூக்கிட்டு வரான். அதான் பார்த்தீங்கன்னா அங்க தண்ணீர் பாட்டில் கொடுக்கல. இங்க ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரப்புரை, அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போறாரு. ஸோ மக்கள் கூட்டம் அவரை பார்க்கறதுக்காக வராங்க. அவங்க தான் த-, அவங்க தண்ணீர் பாட்டில் கொண்டு வராம எங்களுக்கு இதாகல, எங்களுக்கு இந்த சாப்பாடு பட்டம் கொடுக்காம இதாகலன்னு யாருமே குற்றம் சாட்டல. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த இடம் சரியில்லை, எங்களால் நகர்ந்து போக முடியல, ஆம்புலன்ஸ் உள்ள வந்து கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, ரைட் தட்டிட்டு இருந்தாங்க, இதனால எங்களால் எங்க போக, அதுதான் குற்றச்சாட்டு. நீங்க அங்க நடந்த சம்பவத்துல எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே குற்றச்சாட்டு, தண்ணி பட்டணம் கொடுக்கல, அதனால மயங்கி வந்துட்டாங்க, சாப்பிடாம இருந்தாங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா நீங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை கட்டமைக்கீங்க, vijay அவர்கள் தாமதம் வந்ததுதான் இது காரணம் அப்படின்ட்டு. நான் அது இல்லைன்னா மறுக்க மாட்டேன். தாமதம் வந்தது ஒன் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஆமா இருக்கு, ஆனா அது மட்டுமே காரணம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி திருச்சியில வரும்போது எவ்வளவு மணி நேரம் தாமதமா வந்தாரு, அரியலூர் போகும்போது. ஸோ அங்கெல்லாம் இப்படி நடக்கலையே, அப்ப இங்க மட்டும் நடக்குன்னா இங்க பிளான் பண்ணிட்டீங்க, என் ஏரியால வந்து நீ என்னை எதிர்த்து அரசியல் பண்றியா, பாத்துக்கலாம் அப்படின்ட்டு சில பேருடைய ஒரு தீவிரமான ஒரு இந்த பசின்னு சொல்லுவாங்க, அரசியல் பசி, அந்த அரசியல் வெறி, எப்படி வேணா சொல்லிக்கலாம், அதுல நடத்தப்பட்ட ஒரு ஈகோ. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னானுங்க, வெளியே வர மாட்டார், பனையூர் பண்ணையாரா பனையூர் பண்ணையார் விமர்சிச்சானுங்க, அதை டச் பண்ணிட்டே இருந்தானுங்க. அதை முறியடிச்சு மக்கள் சுவிட்ச் பயணம் மேற்கொள்ளும் போது எங்க இவர் சக்சஸ்ஃபுல்லா சுவிட்ச் பயணம் எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டாருன்னா தளபதி vijay அவர் தான் சிஎம். அதனால இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எங்க போனாலும் கூட்டம் கூடுது, எல்லா மக்களும் அவர் தான் ஓட்டு போட போறான்னு தெரிஞ்ச உடனே அவருடைய அரசியலை முறியடிக்கிறதுக்கு பக்காவா பிளான் பண்ணிட்டாங்க. எப்படி பரப்புறாங்க கேட்டீங்கன்னா, இங்க உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பெருந்தன்மையானவர்கள். இப்ப யாருமே விஜயை குறை சொல்லல, இந்த துயரத்துல பங்கெடுத்துக்கணும், இப்ப இதை நாம வந்து அரசியல் விளையாட்டுல இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு பெருந்தன்மையா பேசிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய அல்ல கைகளை விட்டு கதற விடுறாங்க. இந்த அல்ல கைகளுக்கெல்லாம் நான் வந்து நாளைக்கு பதில் கொடுக்கேன். முதல்ல இப்ப எப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது அதாவது இப்ப நீங்க எல்லாரும் யாரை பார்க்க போனீங்க, விஜயை பார்க்க தானே போனீங்க. ஆனா அந்த ஆள் இப்ப இவ்வளவு பேர் முப்பத்தொன்பது பேர் இறந்துருக்காங்க பாத்தீங்களா, கண்டுக்காம எதை பத்தி கவலைப்படாம அவன் பாட்டு பிளேட் ஏறி சென்னைக்கு போயிட்டான். ஆ, நீங்க அவரை பார்க்க போனீங்க பாத்தீங்களா. ஆனா நீங்க யாரை விமர்சிக்கும் போது கைத்தட்டி சிரிச்சீங்களோ அந்த செந்தில் பாலாஜி தான் ஸ்பாட் வந்து நிக்காரு, அன்பில் மகேஷ் தான் ஸ்பாட் வந்து நிக்காரு பாத்தீங்களா. சிஎம் உடனடியாக நைட் ஒன் நைட்டா வந்துட்டாரு.
ஸோ இப்படி கட்டமைக்கிறாங்க. இவ்வளோக்குள்ள இப்படி கட்டமைக்கிற நீங்க ஏங்க கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் இறந்து போனாங்க? அப்போ உங்களுடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த விரைவு இந்த ஸ்பீடு நீங்க அங்க காட்டலையே, அங்க இப்படி யாரும் போலையே, எந்த அமைச்சரும் உடனடியா போய் நிக்கலையே, எல்லாம் மெதுவாக தான் நடந்துச்சு. ஆனா இங்க மட்டும் என்ன அட் ஸ்பாட்ல டக்கு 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 நடக்கணும். நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். அதாவது தளபதி விஜயோடைய அந்த அரசியலுங்கிறது எவ்வளவுக்குள்ள மிகப்பெரிய சக்தியா வளர்ந்துட்டு வந்துச்சு. இப்போ அதை தடுக்கிறதுக்கு அதை எதிர்க்க முடியாம அப்படியே அதை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி எந்த அளவுக்கு ஸ்பீடாக வேலை பார்க்குறாங்கன்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த், அதுக்கப்புறம் இணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது karur மாவட்டத்தினுடைய முக்கிய மாவட்ட செயலாளர், இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஜாமீன்ல வெளியே வராதபடி ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இது சட்ட ரீதியாக தமிழக வெற்றி கழகம் அதை அணுகு வச்சுக்கிடுங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிகழ்வு மூலம் தான் பார்க்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் தளபதி vijay அவர்களுக்கு ஆதரவாக உறுதுணையாக நிற்கணும். அந்த மனுஷன் இவ்வளோக்குள்ள ரிஸ்க் எடுத்து நம்மளுக்காக வந்தவருக்கு நாம வந்து அவர் கூட சப்போர்ட் பண்ணணும்ல. அப்படி சப்போர்ட் பண்ணலாம் என்ன, இது வரைக்கும் தளபதி vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் பெரிய விஷயம் கிடையாது. இப்படி இக்கட்டான நேரத்தில் அவர் கூட நிற்கணும், அதான் பெரிய விஷயம். நான் இவ்வளோ நாள் தளபதி vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணதை விட இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வீரியமாக சப்போர்ட் பண்ணுவேன். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்த்தே இருங்க. நான் அடுத்தடுத்த முகல வரும். நிறைய பேர் இந்த சமயத்தில் பயன்படுத்தி இந்த நேரத்தில் ஒரு அதாவது இவ்வளோ கூட துக்கமான சமயத்தில் கூட ஒரு இழிவான அரசியலை பண்ணிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் நான் பார்த்துதான் இருக்கேன். இன்னைக்கு பேசக்கூடாது, நாளையிலேருந்து இருக்கு. யார் யார் பேசினா எவன் எவனுக்கெல்லாம் தக்க செருப்பால் ஒரு அடியை கொடுக்கணும் அப்படிங்கிறத நாளைக்கு என்னோட வீடியோவில் தரமான செருப்படி பதிவுலாம் வரும். கண்டனம் தெரிவிச்சவனுங்களாம் பார்த்துக்கிறேன் நாளைக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. பாய்.